ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி நீயே மனம் இறங்கி இரக்கப்படுகின்ற ஒரு செய்தியைத்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு எப்படி ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று உன்னிடத்தில் இன்று சொல்லிவிடப் போகிறேன். என் பிள்ளையே, அதை கேட்டு நீ இரக்கப்படுவாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததையெல்லாம் அந்த நேரத்தில் உனக்கு பெரிதாக தோன்றாது. ஐயோ பாவம் என்றுதான் உனக்கு தோன்றும். அப்பேற்பட்ட தண்டனை இவர்களுக்கு கிடைத்து விட்டது. அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அதிகமாக வரும்பொழுது நமக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு இவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாயல்லவா? பிள்ளையே, இந்த karuppan எதையும் கண்டுகொள்ளாமல் இல்லை. தெய்வம் எனக்கு எதையும் நடத்தவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த karuppan எப்பேற்பட்ட விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தி இருக்கிறேன் என்பது உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? இதை கேட்ட பிறகு நீயாகவே அவர்கள் மீது இரக்கப்படுவாய். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு தண்டனையைத்தான் அவர்களுக்கு இந்த அப்பன் கொடுத்திருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இல்லை என்றால் மிக பெரிய பிரச்சனைகளுக்குள் சிக்க வைத்து உன்னை கஷ்டங்களிலிருந்து வெளிவர முடியாத அளவிற்கு சிக்க வைத்திருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு அப்பன் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறேன் என்று இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்த ஒருவரை முதலில் நான் யார் என்று சொல்கிறேன். அதன் பிறகு தெய்வம் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தது என்பதையும் சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, சில காலமாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை மிகுதியாக பாதிக்கிருக்கிறது. கண்ணீரை கூட சிந்துவதற்கு உனக்கு மனம் இல்லை. எங்கே உடைந்து விடுவோமோ, எங்கே நாம் நம்பிக்கையை இழந்து விடுவோமோ என்று சொல்லி கண்ணீர் சிந்துவதற்கு கூட என் பிள்ளை ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் எல்லாவற்றையும் முடித்து கொண்டு நாம் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி சென்று விடலாம் என்று நினைத்த பொழுது உனக்கு யார் ஒருவர் உன்னிடத்திலே வந்து நீ எடுத்த முடிவு சரிதான், இதுவெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லி இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லச் சொன்னார்களோ அவர்கள்தான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள். ஏன் தெரியுமா? எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக அந்த ஒரு முடிவை எடுப்பதனால் யாருக்கு நன்மைகள் விளையும், யாருக்கு கெடுதல்கள் நடக்கும் எல்லாம் ஆராய்ந்து பார்த்துதான் நாம் ஆலோசனைகளை கூட சொல்ல வேண்டும் அல்லவா? ஆனால் உன்னிடத்தில் வந்து சொன்ன அந்த நபர் சுயநலத்தோடும் உள்நோக்கத்தோடும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உன்னிடத்தில் சொன்னார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட நபர்தான் இந்த அப்பனிடத்திலிருந்து தண்டனையை பெற்றிருக்கிறார். என் பிள்ளையே, எத்தனையோ முறை நீ துன்பங்களில் உழன்று கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என்று உன்னுடைய சிந்தனையே இல்லாமல் ஏனோ தானோவென்று உன்னுடைய பயணங்களை நீ செய்து கொண்டிருந்தாய். அப்படிப்பட்ட தருணங்களிலெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாகத்தான் நான் வந்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கை எனக்கு மிகவும் முக்கியமல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்தது, இனி அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு நீ போகின்ற பாதையில் கவனம் இல்லாமல் உனக்குள்ளேயே பேசிக்கொண்டு உன் எதிரே வருகிறவர்கள் யார், போகிறவர்கள் யார் என்பதை கூட நீ கவனிக்காமல் அங்கே சென்று கொண்டிருந்தாய். இந்த அப்பன் மட்டும் உனக்கு துணையாக வராமல் இருந்திருந்தால் நீ எப்பொழுதோ ஏதேனும் ஒரு விபத்தில் சிக்கியிருப்பாய். அப்பொழுதெல்லாம் உன்னை வழித்துணையாக வந்து மீட்டு வந்திருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்தவருக்கு முதலில் ஒரு தண்டனையை கொடுத்தது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது உன்னுடைய குலதெய்வம்தான். உன்னுடைய குலதெய்வம் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விளையாடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை தான் கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒருவர் தெரிந்து தவறுகள் செய்திருந்தாலும் தெரியாமல் தவறுகள் செய்திருந்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு. ஆனாலும் இவர்கள் எண்ணம் எப்படி இருந்தது தெரியுமா? நாம் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு நாம் தெய்வத்திடம் சென்று சரணடைந்து விட்டோமானால் நம் தெய்வம் நமக்கு எல்லாவற்றையும் மன்னித்து நல்ல விஷயத்தை எல்லாம் செய்து கொடுக்கும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிற தண்டனை என்னவென்று கேட்டால், என் பிள்ளையே, நிச்சயமாக நீ கண்கள் கலங்கித்தான் போவாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்த நினைத்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ மீண்டு வந்து விடக்கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் சந்தோஷப்படும்படி அமைத்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் நன்றாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நடந்திருக்கின்ற விஷயத்தை நான் சொல்லி விடுகிறேன். என் பிள்ளையே, அவர்களுக்கு இந்த அப்பன் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா?
அவர்கள் வாழ்க்கையில் நல்லது எதுவும் இனி நடக்கப் போவது இல்லை. உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களின் பக்கமே திரும்பிவிடப் போகிறது. அவர்களின் சந்ததியில் ஒருவருக்கு மிக பெரிய பிரச்சனைகள் வரப்போகின்றது. அவர்கள் சந்ததியில் இருக்கின்ற ஒருவர் பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கப் போகிறார்கள். இது மட்டுமே நான் சொன்னதற்கான காரணம் கிடையாது. என் பிள்ளையே, உன் குலதெய்வம் இவர்களுக்கு கொடுத்த மிக பெரிய தண்டனை என்ன தெரியுமா? என்ன வேண்டுதலை என் முன்னால் வைத்தாலும் இனி தெய்வத்தின் பார்வையானது ஒருபோதும் அவர்கள் மீது படாது. இதுவெல்லாம் அவர்களுக்கு தெரியவில்லை. இனிமேல் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அது எப்படி தெரியுமா? இவ்வளவு காலத்திற்கு முன்னாலும் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்களை அவர்களால் என்னவென்றே புரிந்து கொள்ள முடியாது. எதற்காக நாம் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை, நாம் எத்தனை முயற்சிகளை செய்துமே நாம் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியவில்லையே என்று அங்கே வேதனைப்படுவார்கள். கடைசியாக இதுவெல்லாம் நடக்காமல் போனதற்கு காரணம் இந்த குலதெய்வத்தின் பார்வையும் அன்பும் அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள். குலதெய்வமானது இப்படி ஒரு தண்டனையை கொடுக்க காரணம் என்ன தெரியுமா? இந்த கருப்பண்ண சாமியையே இவர்கள் தன்னுடைய காரியத்திற்காக பயன்படுத்த துணிந்து விட்டார்கள். தான் செய்கின்ற தவறுக்கு தன்னுடைய குலதெய்வத்தையே இவர்கள் உடன் அழைத்தார்கள் அல்லவா? நீ என்னோடு இருந்து கொண்டு இவர்கள் வாழ்க்கையை அழித்து விடு, அப்பொழுதுதான் நான் சந்தோஷப்படுவேன் என்றல்லவா என்னிடத்தில் கேட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களை தெய்வம் ஒரு நாளும் தண்டிக்காமல் விடாது என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இனி உனக்கான எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு தள்ளி போகாது. அதே நேரத்தில் தானாகவே மற்றவர்களுக்கு கெடுதலை செய்துவிட்டு தெய்வத்திடம் வந்து மாட்டிக்கொண்டால் இந்த தெய்வமானது ஒருபோதும் அவர்களை தண்டிக்காமல் விடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலையில் இவர்கள் படும் கஷ்டங்களுக்காக நீ ஒருபோதும் இரக்கப்படாதே. அந்த தகுதியை இவர்கள் என்றோ இழந்து விட்டார்கள். உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசித்தவர்கள், உன்னுடைய வருங்கால சந்ததிகள் வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள், நீ இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையக்கூடாது என்று மனதார தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்தவர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இப்பொழுதே நீ தயாராக இருந்தால் போதும். அவரவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நீ எப்போதும் நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.